சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ஆறு ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
வாழ்த்து செய்தி. இந்த இனிய விழாவில் பங்கேற்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு நானே நேரில் பணி நியமன ஆணைகள் வழங்க வேண்டும் என ஆவலாக இருந்தேன். ஆனால் சிறிது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவர்கள் ஓய்வெடுக்குமாறு கூறிய அறிவுரையின் காரணமாக இந்த விழாவில் பங்கேற்க இயலாமல் போனது வருத்தமளிக்கிறது. நிகழ்ச்சிக்கு நேரில் வர இயலாமல் போனாலும் எனது எண்ணமெல்லாம் உங்களை குறித்தே உள்ளது. பள்ளிகள் என்ற சமுதாயத்தின் அறிவு நாற்றங்கால்களை பாதுகாத்து பேணி வளர்த்து எதிர்காலத்திற்கான சிந்தனை வளமிக்க தலைமுறையை உருவாக்கும் ஆக சிறந்த பணிதான் ஆசிரியர் பணி. ஆசிரியர்களை முன்மாதிரி ஆளுமைகளாக கொண்டுதான் மாணவர்கள் தங்களது எதிர்காலத்திற்கான இலக்குகளையும் கனவுகளையும் உருவாக்கிக் கொள்கிறார்கள். அத்தகைய மகத்தான ஆசிரியர் சமூகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்குமான உறவு என்பது அரசியலையும் தாண்டிய நெருக்கத்தையும் பிணைப்பையும் கொண்டதாகும். முத்தமிழறிஞர் கலைஞர் ஆசிரியர்கள் மீது கொண்டிருந்த அளப்பரிய அன்பையும் பரிவையும் ஆசிரியர் சமூகம் என்றென்றும் மறக்காது. அதே வழியில் நமது திராவிட மாடல் அரசும் ஆசிரியர்களின் நலம் பேணி அதன் மூலம் மாணவ செல்வங்களின் அறிவு வளம் பேணும் பணியை ஆற்றி வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் பள்ளிகளில் காலியாக உள்ள ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணைகள் இன்று வழங்கப்படுகின்றன. பிற்போக்குத்தனமான அறிவியல் அணு அணுகுமுறைகளுக்கு எதிரான புதிய கல்விக் கொள்கை ஏற்காததால் தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறைக்கான நிதியை ஒன்றிய பாஜக அரசு வழங்க மறுத்து வழங்க மறுத்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். அத்தகைய நெருக்கடிக்கு இடையிலும் பள்ளி கல்வியை மேம்படுத்துவதற்கான பல புதுமையான திட்டங்களை எனது தலைமையிலான அரசு செயல்படுத்தி வருகிறது. இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், வாசிப்பு இயக்கம், மாவட்டந்தோறும் மாதிரி பள்ளிகள், இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடையே கற்றல் எல்லைகளை விரிவுபடுத்துவதற்கான தகைசால் பள்ளிகள், மாணவ செல்வங்களின் கலை ஆற்றலை இனம் கண்டறிந்து ஊக்குவிப்பதற்காக பள்ளிகளில் கலை திருவிழா நடத்தி வெற்றி பெறும் மாணவர்களுக்கு விருதுகளை வழங்குதல், அரசு நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஐநூற்றி பத்தொன்பது புள்ளி ஏழு மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எட்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள், அரசு பள்ளிகளில் பயிலும் பதினாறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி மூன்று மாணவர்கள் பயனடையும் வகையில் நானூற்றி ஐம்பத்தைந்து புள்ளி மூணு ரெண்டு கோடி ரூபாய் செலவில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓரு திறன்மிகு வகுப்பறைகள் என பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம். இவற்றில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாற்றுத்திறன் கொண்ட மாணவர்களை சிறப்பு பயிற்றுநர்கள் மூலம் அடையாளம் கண்டு அவர்களுக்கென நலம் நாடி செயலி வடிவமைக்கப்படுத்த வடி வடிவமைக்கப்படுத்த தக்க சிறப்பு பயிர் கல்வி வழங்குவது உள்ளிட்ட திட்டங்களின் மூலம் அனைத்து மாணவர்களையும் உள்ளடக்கிய கற்பித்தல் முறையாக பள்ளி கல்வியை மேம்படுத்துவது மிக சிறப்பான ஒரு திட்டமாகும். ஆசிரியர் பெருமக்களின் தேவைகளை உணர்ந்த இந்த அரசு அதனால் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு இடைநிலை ஆசிரியர்களுக்கு எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கைக்கணினிகள், டேப்லெட், அரசு பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு பொது மாறுதல், பதவி உயர்வு மற்றும் பணி நிரவல் கலந்தாய்வு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டு இணைய வழியில் எமிஸ் மூலம் நடத்துதல், பதினாலாயிரத்தி பத்தொன்பது ஆசிரியர் பணியிடங்கள் தற்காலிக அடிப்படையில் பள்ளி மேலாண்மை குழுக்களின் மூலமாக நியமனம் செய்ய ஆணை, கற்றல் கற்பித்தல், ஆசிரியர் திறன் மேம்பாடு, தலைமைத்துவம், மாணவர் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியினை வெளிப்படுத்தும் சிறந்த பள்ளிகளுக்கு பேராசிரியர் அன்பழகனால் பெயரில் விருது, அரசு பள்ளி ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கான உயர்கல்வி செலவிற்கு செலவினத்திற்கான உதவித்தொகை ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்வு, ஆசிரியர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்வதற்கான திட்டம் என ஆசிரியர்களுக்கான திட்டங்களையும் குறைவின்றி நிறைவேற்றி வருகிறோம். மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்களுக்கான திராவிட மாடல் அரசின் திட்டங்களின் பட்டியல் மிக நீளமானது. அவற்றில் சிலவற்றை மட்டுமே தலைப்புச் செய்திகளாக சுட்டிக்காட்டியுள்ளேன். மாணவர் நலனையும் ஆசிரியர் நலனையும் தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறை இரண்டு கண்கள் என போற்றி செயலாற்றி வருகிறது. பள்ளிக்கல்வியை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் இன்னும் வளரும், தொடரும் என்று கூறி புதிதாக பணியேற்கும் இடைநிலை ஆசிரியர் பெருமக்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு மு க ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர்.
சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.